ஆறுமுகம் வந்துட்டார் அண்ணா.
இதோ அங்கே நிற்கிறாரு.
இங்க வைக்கலையே ரெண்டு பேரு.
ஆ ஜனம் நிறைய இருக்குது நான் இன்றைக்கி பரவாயில்ல.
ம்
ம்
ரெண்டு ரவுண்டு அடித்தேன், இந்த மூணாவது ரவுண்டு இருக்குல்ல.
போதும் விடுங்க.
ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். அஸ்தபாதாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத்.
இப்படி ஆறுமுகம் ஆறு ஐயா.
நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே. சிறகிரண்டும் கண் மூன்றும் கூறிய மூக்குடனே கரம் நான்காயமை காத்தருளும்
ஐயா மந்திரம் மறைக்குது வாங்க.
ஆ எல்லாம் கரெக்டாக வராங்கல்ல?
கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே.
மறைக்கும் வேற என்ன.
அதான்.
எமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி, ஓம் சூலினி தாயே போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமான் திருவருளாலே ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமானுக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால வேளையிலே இந்த அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் அல்ல ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமான் திருவருளாலயத்திற்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதற்கான நேரமும் காலமும் இறைவனருளால் சென்ற செவ்வாய்க்கிழமை அன்று நாங்கள் ஒரு முப்பது பக்தர்கள் இங்கிருந்து விடியற்காலை நாலு மணிக்கு ஆற்காடு பஸ் நிலையத்திலிருந்து கிளம்பி சரியாக ஏழு முப்பது மணி அளவிலே காலை உணவுக்காக அந்த ஊர் பேர் என்ன சார்? செங்குறிச்சி என்ற ஊர்ல எல்லாரும் ஒரு டிஃபனுக்காக வேண்டி போயிட்டோம். அருமையான டிஃபன் நல்லா இருந்தது. நல்லா இருந்ததா சார்? அருமையா இருந்தது. அங்க முடிச்சுட்டு ஒன்பதரை மணிக்கு தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்தை, ஏமா கொஞ்ச நேரம் அமைதியாரு, ஐராவதேஸ்வரர் ஆலயத்துல சரபேஸ்வர எம்பெருமானை தரிசனம் செய்தோம். ரொம்ப அருமையான ஒரு தரிசனம். என்னன்னா வருஷம் பழமையானதுன்ற ஒரு சரித்திரம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஆலயத்துல விருதகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு நாங்கெல்லாம் இரவு பத்து மணி அளவில் எல்லாரும் சுகமாக வந்து வீடு சேர்ந்தோம். ஒரு அருமையான பிரயாணம். இந்த நிகழ்ச்சி, இந்த இந்த யாத்திரை சொல்கிறாங்க இல்லையா, இந்த தீர்த்த யாத்திரைன்னு வாங்க போகிறது, பக்தர்கள் போகிறது, அந்த யாத்திரை சுவாமி தரிசனத்துக்கு போகிறது.
பெல்ட்டு ஜன்னல்
அந்த ஆதி நாள்லெல்லாம் நடந்தே செல்வார்கள். அதன் பிறகு மாட்டு வண்டி கட்டிட்டு குதிரை மேலே போய் எல்லாம் சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. இறை நிறைய பக்தர்கள் வரேன்னு சொல்லிட்டு வர முடியாமல் இருந்தது. கடைசி நேரத்தில் கூட நாங்கள் எங்கள் குடும்பமே மொத்த பேர் போகிற மாதிரி இருந்தது. எட்டு பேர் தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் மட்டும் போயிட்டு வந்தேன். ஆகவே இந்த மாதிரி ஒரு யாத்திரை அடுத்த வருஷம் மகாயாகம் முடிச்சு, இல்லைன்னா மகாயாகத்துக்கு முன்னாடி, ரெண்டு ஆப்ஷன் தான். மகாயாகத்துக்கு முன்னாடி போய் நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் நம்ம பாலநாகராஜ் நாங்கள் எல்லாமே யாகம் வச்சு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா முதல்ல சுவாமிகிட்ட முதல்ல நோட்டீஸ் எடுத்து போய் மடியில் வச்சுட்டு வந்துடுவோம். திருபுவனத்தில் ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தை பற்றி இன்றைக்கெல்லாம் சொல்லணும்னா சொல்லிட்டு இருக்கலாம். எல்லா ஆலயங்கள்லையுமே ராஜகோபுரம் பெருசாக இருக்கும், கருவறை கோபுரம் சின்னதாக இருக்கும். ஆனால் திருபுவனம் கோயிலில் மட்டும் ராஜகோபுரம் குட்டையாக இருக்கும், கருவறை கோபுரம் ரொம்ப உயரமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் அது. அதே மாதிரி அந்த கோயிலோட ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகளும் ரசிச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டினது, மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டினதாக வரலாறு கல்வெட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் அந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டினதுன்னா துக்காச்சின்ற ஊர். கும்பகோணம், திருபுவனம், திருபுவனம் அடுத்து நாச்சியார் கோயில், நாச்சியார் கோயிலேருந்து பூந்தோட்டம் வழியாக போகணும்.